Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆடி முளைக்கொட்டு திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் ஆடி முளைக்கொட்டு உற்சவம் வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. ஆடி பட்டம் தேடி விதை என்று நம் முன்னோர்களின் வாக்கின்படி ஆடி மாதத்தில் விதை விதைத்து நாற்று நட்டு அதை சாகுபடி செய்யும் பணிகளை விவசாயிகள் காலங்காலமாக மேற்கொண்டு வருகின்றனர். அமோக விளைச்சல் பெற வேண்டி முளைக்கட்டி வைத்து இறைவனை வழிபடுவார்கள் நம் முன்னோர்கள். விவசாயம் வளம் பெற, நாடு செழிக்க ஆடி முளைக்கொட்டு திருவிழா மதுரையில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பொதுவாக மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் மீனாட்சி அம்மனுக்கு மட்டும் ஆடி முளைக்கொட்டு திருவிழா, ஐப்பசி கோலாட்ட உற்சவ திருவிழா, நவராத்திரி கலைவிழா, மார்கழி எண்ணெய் காப்பு திருவிழாக்கள், இந்த நான்கு திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. இதில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி முளைக்கொட்டு திருவிழா வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்றைய தினம் அம்மன் சன்னதி முன்னுள்ள கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டு இந்த திருவிழா ஆரம்பமாக உள்ளது. பத்து தினங்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் நாள்தோறும் மீனாட்சி அம்மன் பஞ்சமூர்த்திகளுடன் காலை மாலை என இரு வேளைகளில் ஆடி வீதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். இந்த விழாவின் ஏழாவது நாளில் உற்சவர் சன்னதியில் அம்மன் மற்றும் சுவாமி மாலை மாற்றும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெறும் என்று கோவில் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.